சென்னை கிண்டி தொழிற்பேட்டையில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் ஈவெஞ்சர்ஸ் நிறுவனம் சஹாரா ஈவோல்ஸ் நிறுவனத்தின் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் பின்னர் புதிய ஷோரூம் திறப்பு குறித்து நிறுவனத்தின் பங்குதாரர்களின் ஒருவரான உதயராஜ் செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார். சஹாரா நிறுவனத்தின் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மற்றும் பைக்குகள் விற்பனை செய்வதற்கான தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் அங்கீகாரம் பெற்ற மொத்த விநியோகஸ்தர்கள் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த ஆண்டின் இறுதிக்குள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருபத்தி ஐந்து புதிய ஷோரூம்களை திறக்க திட்டமிட்டுள்ளதாகவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் நிறைவில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருநூத்தி ஐம்பது ஷோரூம்கள் திறப்பது என்பது இலக்கு என்றும் தெரிவித்தார். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் அனைவரையும் மெட்ராஸ் ஈவெஞ்சர்ஸ் நிறுவனத்தின் பங்குதாரர்கள் உதய்ராஜ், ரோனக் சுரேஷ், அரிஹந்த் மற்றும் தலைமை செயல் அலுவலர் சிதேந்தர் ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர்.
சாரா இவால்ஸ்னு பிராண்ட். இதில் எல்லா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், டூ வீலர், உங்களுக்கு ஆட்டோ, த்ரீ வீலர், கேரியர் எல்லாம் ஆல் அண்டர் ஒன் ரூஃப் கிடைக்கும். நம்ம இது ஃபர்ஸ்ட் சிஎன்எஃப் ஏஜென்ட். இது எக்ஸ்பீரியன்ஸ் சென்டருக்காக பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இந்த ஃபர்ஸ்ட் ஷோரூம் நம்ம தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரிக்கு சிஎன்எஃப் ஏஜென்ட்டாக இருக்கும். ப்ளஸ் நம்ம நம்ம கீழே ஒரு எழுபது எழுபத்தஞ்சு டீலர் அடுத்த ஒரு வருஷத்தில் போடலான்னு இருக்கோம். Best service, go green, electric vehicles the future, pollution free. நன்றி, வணக்கம்.
ஒரு ஒரு தடவை சார்ஜ் பண்ணால் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஆகும்?
பிரைசிங் என்ன? நீங்கள் இதில் ரேஞ்ச் வருது சார். நீங்கள் எந்த டைப் பேட்டரி வருது, நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் லித்தியம் பேட்டரி தான் வச்சுருக்கோம்.
சரி.
ஸோ ஆசிட் பேட்டரிஸ் இல்லை. So safety hundred percent. Second thing வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு யூனிட் ஒரு வண்டிக்கு average one and half to two hours charge ஆகும். அதில் நீங்கள் எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் சிட்டி லிமிட்லேயே போகலாம்.
சிட்டி லிமிட்.
நீங்கள் இதே மஃப்சலில் இருந்தீங்கன்னா இல்லை காலியான ரோட்ல எல்லாம் நூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம்.
நீங்கள் சார்ஜர் நீங்கள் கொடுப்பீங்களா இல்லை நாங்கள் வீட் வீட்லேயும் பண்ணிக்கலாம்?
எல்லாம் நாங்கள் கொடுப்போம் சார் சார்ஜர். நீங்கள் பேட்டரி கூட நீங்கள் வண்டியிலேருந்து ஈவினிங் கழட்டிட்டு எடுத்துகிட்டு போய் வீட்லேயே வீ வீட்லேயே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சார்ஜ் பண்ணலாம்.
சில மாடல் வீட்லேயே ஆ
ஸோ உங்களுக்கு அந்த பேட்டரி சார்ஜருக்கு தேட வேண்டிய அந்த ப்ராப்ளம் இருக்காது ஆக்சுவலி. அண்ட் ஸ்லோவாக கவர்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ பண்ணிட்டாங்க இப்போ.
சரி
ப்ளஸ் அங்கங்கே உங்களுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வரும். எவ்ரி ஃப்ளாட்ஸ் இங்கே முப்பது வீடுக்கு மேலே இருக்கும், அங்கேயும் சார்ஜிங் ஸ்டேஷன் போடணும்னு கம்பல்சரி ரூல்ஸ் வருது. So future electric, go green, petrol import duty அதெல்லாம் நம்ம காஸ்ட் பண்ணலாம். நம்ம ஒரு நம்மளால ப மு- பண்ண முடிஞ்ச நேஷனுக்கு ஒரு நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய சேவையாக இருக்கும். டேக்ஸ் மட்டும் கட்டுறது இது இல்லை.
இப்போ மினிமம் ப்ரைஸ் என்ன வரும்?
பப்ளிக் ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், அடாப்ட் பண்ணுங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.
இது ஒரு பப்ளிக் ரிக்வெஸ்ட் ஆக்சுவலாக.
இது ப்ரைஸ் என்ன இதில் ஆரம்பிக்குது?
இது உங்களுக்கு தேர்ட்டி தேர்ட்டி டூ தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ரெண்டு லட்சம் வரைக்கும் போகும் சார். ஏ- ஏன்னா ஆல் அண்டர் ஒன் ரூஃப் இருக்கிறதுனால நம்மளுக்கு பைக்ஸும் இருக்கும், லேடிஸ் ஓட்டுற வண்டிங்களும் இருக்கும், டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வண்டிஸும் இருக்கும். ஸ்விக்கி, ஜொமேட்டோ அவங்களுக்காக இருக்கிறது ஸ்பெஷல் டிசைன் வெஹிக்கிள்ஸ் கூட பண்ணுறோம்.
இமீடியட் அது போக போக ரேஞ்சும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு.
ரேஞ்சும் டெய்லி டெக்னாலஜி சேஞ்ச் ஆகுது சார், உங்களுக்கே தெரியும் ஆக்சுவலாக.
டெக்னாலஜி இன்னும் போக போக சிங்கிள் பேட்டரி, டபுள் பேட்டரி அது இப்போதைக்கு இருக்கு. கவர்மெண்ட்டும் நார்ம்ஸ் மாத்திருக்காங்க. நீங்க இப்போதைக்கு வித் பேட்டரி வருது, வித்தின் ஃபியூ மந்த்ஸ் வந்து without battery you can sell.
தனியாக கூட வாங்கிக்கலாம்.
அப்போதான் பேட்டரி ஒரே மாதிரி இருந்தா உங்களுக்கு பெட்ரோல் பங்க் மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருந்தா, காமன் பேட்டரி இருந்தா அது ஈஸியா இருக்கும். அது கவர்மெண்ட் நார்ம்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஸோ அதனால பட் இப்போதைக்கு வித் பேட்டரி இருக்கு. கம்மிங் மந்த்ஸ்ல கவர்மெண்ட் நார்ம்ஸ்னால வித்தவுட் பேட்டரி கூட நாங்க செல் Thank you.
பேட்டரி. நன்றி சார், நன்றி.